மேடையில் சொன்னார்கள், தலைவர் அவர்களை கவலைப்படாதீர்கள் என்று. இல்லை, தலைவர் கவலைப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார். தனது தொண்ணூறு வயது அனுபவத்தோடு இந்த அரங்கிற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் அத்தனை உறுப்பினர்களையும் பார்ப்பதற்காக வந்து கலந்து கொண்டிருக்கிற கோமதி அம்மாள் அவர்களே, பெண்களின் சார்பாக அவர்கள் பெயரை நாம் மீண்டும் மீண்டும் உச்சரிக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். உரத்து கைதட்டவும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இங்க துப்புரவு பணியாளர்கள் எட்டு நாளாக போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று கேட்க இந்த திராவிட மாடல் அரசுக்கு துப்பில்லை.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
அரசியல் என்பது திட்டமிடல், அரசியல் என்பது நிர்வாகம், அரசியல் என்பது மக்கள் பணி என்ற மந்திர சொற்களை செயல் வடிவமாக்கி நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் ஏ எம் ஆர் அவர்களே, இந்த மாநில பொதுக்குழுவை வரவேற்று வரவேற்புரை நல்கி இருக்கிற பொதுச் செயலாளர் அவர்களே, இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து தந்து கொண்டிருக்கிற ஆலயமணி அவர்களே, இந்த நிகழ்வில் அரங்கத்தில் வீட்டில் மேடையில் வீற்றிருக்கிற ஆளுமை மிக்க பெரியோர்களே, தென்பகுதியிலிருந்து தனது தொண்ணூறு வயது அனுபவத்தோடு இந்த அரங்கிற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் அத்தனை உறுப்பினர்களையும் பார்ப்பதற்காக வந்து கலந்து கொண்டிருக்கிற கோமதி அம்மாள் அவர்களே, பெண்களின் சார்பாக அவர்கள் பெயரை நாம் மீண்டும் மீண்டும் உச்சரிக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். உரத்து கைதட்டவும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மேடையில் வீற்றிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் அதை விட இந்த இயக்கம் என்னுடையது. என் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல நானும் இதோடு களமிறங்கி இருக்கிறேன். நாங்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவரின் கரத்தை வலுப்படுத்துவதற்காகவா வந்திருக்கிறோம்? இந்த தலைமுறையை மீட்டெடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு கரத்தை வலுப்படுத்துவதற்காக வந்திருக்கிறோம் என்று இங்கு வந்து அமர்ந்திருக்கிற அத்துணை பாட்டாளி சொந்தங்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையில் சொன்னார்கள், தலைவர் அவர்களை கவலைப்படாதீர்கள் என்று. இல்லை, தலைவர் கவலைப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார். தரமான இலவச கல்வி என் குழந்தைகளுக்கு கிடைக்கவில்லை, அதற்காக அவர் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். என் குழந்தைகள் பதினோரு வயசு கூட தாண்டாமல் இளைஞர்கள் போதை மருந்து கடுமையாகிக் கொண்டிருக்கிறார்கள், அதற்காக அவர் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். நாலு வயது பெண்கள் முதல் எண்பது வயது மூதாட்டிகள் வரை பாலியல் வன்கொடுமை காலாட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அதற்காக அவர் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இங்கு விவசாயிகள் தண்ணீரை பயன்படுத்தவும் முடியாத அரசாங்கமாக இருக்கிறது. தங்களுடைய பாதுகாப்பும் இல்லாமல் விவசாயிகள் கண்ணீர் சிந்து கொண்டிருக்கிறார்கள். பயிர் இங்கு வேளாண்மை இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்காகவும் அவர் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார். நீர் மேலாண்மை என்ற சொல்லை இங்கு யாரும் அறிந்திருக்கவே இல்லை. அதற்காகவும் அவர் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அரசு ஊழியர்கள் கண்ணீர் சிந்து கொண்டிருக்கிறார்கள், அதற்காகவும் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இங்க துப்புரவு பணியாளர்கள் எட்டு நாளாக போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று கேட்க இந்த திராவிட மாடல் அரசுக்கு துப்பில்லை. எல்லாவற்றுக்குமாக அவர் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். எங்கோ ஒரு சிறுமி, எட்டு வயது குழந்தை, என்ன யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியாம கண்ணீர் வடித்த போது, எவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம் இருந்த போதும் அந்த குழந்தைக்காக நாம் பணியாற்ற வேண்டும் என்று அவர் கண்ணீர் வடித்த அந்த இரவுதான் அந்த குழந்தைக்கு விடியலை ஏற்படுத்தி தந்தது. எனவே இங்கு வந்திருக்க அத்தனை பேரும் நம் தலைவர் கவலைப்பட்டு கண்ணீர் ஊக்குற போது இந்த தமிழகம் மகிழ்ச்சி அடைகிறது. அதற்காக நாம் அவர் கரத்தை வலுப்படுத்த இங்கு வந்திருக்கிறோம். புகையிலை மாஃபியா பற்றி தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். நல்ல விஷயம் தானே, புகையில வேணான்னு சிகரெட் குடிச்சிட்டு இருக்கவங்க கூட என் புள்ள குடிக்க கூடாதுன்னு தான் நினைப்பான். ஆனா அப்ப கூட அதை எதுக்குறதுக்கு அவ்வளோ பெரிய லாபி ஏன் நடக்குது? இன்னைக்கும் தமிழகத்தின் அரசியலை தரமாகவும் சரியாகவும் ஒருத்தர் வழி நடத்தி விட முடியும் என்றால் அது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களால் தான் மட்டும்தான் முடியும் என்று தெரிந்திருப்பதால் தான் அதை உடைப்பதற்கும் கலைப்பதற்கும் எத்தனையோ சூழ்ச்சிகள் நடைபெறுகிறது. ஆனால் இங்கு வந்திருக்கிற மேடையில் வீற்றிருக்கிற தொண்ணூத்தோரு வயதான எங்களை கோமதி அம்மாள் இருந்து கடைசியில் உட்கார்ந்து இருக்கிற ஒரு கடைக்கோடி தொண்டன் வரை அத்தனை பேரின் உணர்வும் தலைவரோடு நிற்கும். இந்த கட்சியை, இயக்கத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லும் உரிமை மீட்க நாம் எடுக்கின்ற இந்த பயணம், நம் தலைவர் சொல்லுகின்ற பயணம், அவர் வெறும் பயணம் அல்ல. போகிற இடத்தின் ஒவ்வொரு இடத்தோட பிரச்சனை எத்தனையோ பேர் நடக்கிறாங்க. போனா என்ன பேசுறாங்க? திமுக பத்தி பேசுறாங்க, ஏதோ அரசியல் யாரையோ பேசிட்டு வந்து சேர்ந்துறாங்க. ஆனா அந்த மண்ணின் மக்களின் பிரச்சனையை, தீர்வுகளை பேசி அதற்கான தீர்வுகளை நோக்கி நகர்த்துகின்ற நம் தலைவரின் கரத்தை வலுப்படுத்துவதற்கான நமது பயணம் தொடர்ந்து நடைபெற வேண்டும். நாம அஜந்தா எல்லோரை பார்க்கும்போது நான் ஆச்சரியப்படுவேன். ஏழு நூற்றாண்டுகளாக அந்த சிற்ப வேலைப்பாடுகளை செய்திருக்கிறார்கள். ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறை கடத்துறதுக்குள்ளேயே இவ்வளவு தள்ளாடுறமே. இல்ல, இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி இயக்கத்தை எத்தனை நூறாண்டுகள் ஆனாலும் யாராலும் அழிக்க முடியாது, கடத்துவோம். அதற்காக எங்கள் பணியை, மக்கள் பணியை ஆற்றுவோம். நாங்கள் தூக்கி சுமப்பது எங்கள் முகம் அல்ல, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் முகம் என்று கூறி வாருங்கள், ஒற்றுமை கொள்வோம், வெற்றி கொள்வோம், உரிமை மீட்போம், தமிழகம் காப்போம். நன்றி, வணக்கம்.
Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.